கிருபை உங்களை விட்டு போகாமல் பாதுகாத்து கொள்ளுங்க. ஐயா, என் சொந்தக்காரன் போயிட்டானா அவன் போட்டும், அல்ல என்னை யாராவது புறக்கணிக்கிறார்களா புறக்கணிக்கட்டும், அல்லது என்னை விட்டு எதை வேணா போகட்டும். ஆனாலும் தேவனுடைய கிருபை, அந்த இரக்கம் நம்ம விட்டு போகாம தயவு செய்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. 12 சீசர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா படகுல போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது பார்க்கிறோம், அங்க நல்லா தான் போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா இயேசு கிறிஸ்துவனும் அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. 12 பேரும் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. அவர் மத்தியில இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அந்த இயேசு கிறிஸ்து இருக்கிறத அவங்க என்ன செய்யல, அறிந்து கொள்ளல. அறிந்து கொள்ளாம என்ன செய்யறாங்கன்னா அவங்க பாட்டுக்கு அப்படியே கடல்ல கொந்தளிக்குது, புயல் காற்று வீசுகிறது. உடனே தடுமாறி நிற்கிறார்கள். தடுமாறி நிற்கிறாங்க. என்னன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவே நாங்கள் சாக போகிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இயேசு இருக்கிறாரு, நம்முடைய குடும்பத்துக்குள்ள இயேசு இருக்கிறாரு, என்னோடு கூட இயேசு இருக்கிறாரு, அவர் என்னோடு கூட பயணிக்க இருக்கிறாரு. இந்த சூழ்நிலை என்ன சொல்றோம், நான் மடிந்து போக போகிறோம். அப்ப அது விசுவாசம் ஏன் இப்படி இருந்தது? ஏன் இந்த விசுவாசத்துக்குள்ளாக இவங்க மாறினாங்க? ஏன் இவங்க இப்படி மாறி இந்த சூழ்நிலை இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலங்க எனக்கு. அதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிவா சொல்லித்தரேன். இயேசு கிறிஸ்து என்னோட வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் என்னோடு கொடுக்கிறவர்கள் என்னை என்ன செய்ய மாட்டாங்க, நட்பு ரீதியில இருக்க மாட்டாங்க. எனக்கு நிறைய பேர் சொல்லுகிறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இனிமேட்டுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்வோமே. நான் எப்பயும் சொல்றேன், யாருமே ஆமா என்னை உண்டாக்கின தேவனுக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அவர் நினைத்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு பாருங்க, நம்மை தேவனாய் கர்த்தர் உருவாக்க நினைத்தார் என்றால் அது யாரை கொண்டு வானாலும் நினைச்சுவார், அவரு நம்மளுக்கு செய்ய சித்தமா இருக்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த இரவு நேரத்துல நான் உட்கார்ந்து உங்க இடத்துல பேசுறதுக்கு காரணம் தெரியுங்களா? இந்த இரவு நேரத்துல நிறைய பேர்த்துக்கு ஒரு சமாதானம் கிடைக்கிறது. எத்தனையோ குடும்பங்களில் இரவுல தூங்குறதுக்கு முன்பாக எவ்வளவு போராட்டங்கள் இருக்கும், எவ்வளவு கவலைகள் இருக்கும். ஆனா அவைகள் மத்தியில தேவனாய் கர்த்தர் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிள்ளை இல்லாமல் இருக்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் நல்ல ஒரு மகனை கொடுப்பார், இல்லை ஒரு மகளை கொடுப்பார், பல மடங்கு ஆசீர்வதிக்க இருக்கிறார். நானும் ப்ரேயர் பண்ண போகிறேன், உங்களுடைய பெயரை சொல்லுங்க, நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன். Praise the Lord.
அப்ப எனக்காக என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. ஜாமக்காரன் யூடியூப் சேனலுக்காக ஜெபம் பண்ணுங்க. குணசேகரனாகிய எனக்காக ஜெபம் பண்ணுங்க இல்லையா? குணசேகரனாகிய எனக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜாமக்காரன் ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. ஜாமக்காரனுடைய ஊழியங்கள் இன்னும் பெருகும்படியாக காரியங்களை மனசுக்குள்ளாக வைத்து அப்படியே புதைத்துட்டு போயிடுறாங்க. ஆனா நான் ஒரு ஆள் என்ன செஞ்சேன், ஆண்டு சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அப்ப ஜெபிக்கிற போது ஆண்டவர் சொல்லி கொடுத்த, கற்றுக் கொடுத்த சில காரியங்கள் உண்டு. அநேகரை எழுப்புகிறதான ஒரு ஊழியத்தை செய்யும்படியாக நம்மளுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அன்பு சகோதரர்களே, பார்க்கிற போது இரக்கம் உள்ளவரே, மனது உருக்கம் உள்ளவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு உடையவரே. ஆமா, நான் வெளிநாடு போக வேண்டும், எனக்கு ப்ரேயர் பண்ணுங்க ஐயா. கர்த்தருக்கு சித்தமான நீங்க சீக்கிரம் போவீங்க. அப்புறம் ஜெபமே ஜெயம். நன்றி. ஒரு ஊழியத்தை செய்கிறதான ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு அவர் செய்ய இருக்கிறார். நான் சில சூழ்நிலையில ஆண்டு சமூகத்தில் உட்கார்ந்து நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது ஆண்டவோடு கூட தான் சில காரியத்தை நான் பேசுவேன். ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் செய்யலாம்னு இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த சூழ்நிலை இப்படி இருக்கிறது, நான் என்ன செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நான் புலம்ப ஆரம்பிப்பேன். அப்ப என்னோடு கூட ஆண்டவர் பேச ஆரம்பிப்பார். வாங்க பிரைஸ்லா. அப்ப ஆண்டவர் நம்மோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். அப்போ நீங்க நல்லா ஜெபிக்கிறதான ஒரு நபரா இருக்கிற போது.